திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசுகையில், அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஜூன் மாதம் வழங்க வேண்டிய பங்கீடு தொகை ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி நிதியை மத்திய அரசு இன்னும் வழங்கவில்லை எனவும், அந்த நிதியை முறையாக ஒதுக்க வேண்டும் என மத்திய அமைச்சரை நேரில் சந்தித்து தமிழக எம்பிக்கள் வலியுறுத்தினர் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் கடிதங்களும் எழுதினோம். மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று வலியுறுத்தினோம். அதற்கு உரிய பதில் அவர்களிடமிருந்து வரவில்லை எனவும், ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி மட்டுமல்ல, கடந்த ஆண்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு வரவேண்டிய கடைசி தவணை தொகையான ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியையும் மத்திய அரசு வழங்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையில் தமிழகம் இணைந்தால் மட்டுமே நிதி வழங்குவோம் என கூறுகின்றனர். புதிய கல்விக் கொள்கை என்பது இரண்டாயிரத்து இருபதில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அனைவருக்கும் கல்வி திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் உள்ளது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் நிதி ஒதுக்கப்படுகிறது. எனவே அந்த நிதியை முறையாக ஒதுக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி சென்று சேர வேண்டும் என மத்திய அரசும் கூறுகிறது. ஆனால் ஏதோ காரணம் கூறி அதற்கான நிதியை ஒதுக்க மறுக்கின்றது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொண்டால்தான் நிதி கொடுப்போம் என கூறுவது நியாயமில்லை. புதிய கல்விக் கொள்கையில் தமிழகம் இணைந்தே ஆக வேண்டும் என்கிற அழுத்தத்தை மத்திய அரசு தருகிறது எனவும், ஆனால் மும்மொழி கொள்கையை தமிழகம் ஒருபோதும் ஏற்காது. உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக இருக்க வேண்டும் என மத்திய அரசு கூறுகிறது. அதை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுவிட்டது. அப்படியென்றால் அவர்கள் நம்மை ஊக்குவிக்கத்தான் வேண்டும். கூடுதலாக பணம் ஒதுக்கி தமிழகத்தின் மாதிரியை மற்ற மாநிலங்களில் செயல்படுத்துவோம் என கூறுவதுதான் ஆரோக்கியமாக இருக்கும். கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்துவிடுகின்றனர். இந்த நிதி ஒதுக்கப்படாததால் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களின் ஊதியம் கூட நிறுத்தப்படக்கூடிய நிலை ஏற்படும். எனினும் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கவும் ஆசிரியர்களுக்கு சரியான முறையில் ஊதியம் வழங்கவும் முதல்வர் உரிய முடிவு எடுப்பார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது என அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தன்னுடைய பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.